ஜூன் 13 இன்று விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 30 வெள்ளிக்கிழமை. தேய்பிறை துதியை திதி மதியம் 3:26 மணி வரை. அதன் பின் திருதியை திதி. பூராடம் நட்சத்திரம் இரவு 11:36 மணி வரை. அதன் பின் உத்திராடம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9 முதல் 10:30 மணி. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி. யமகண்டம் மதியம் 3 முதல் 4:30 மணி. குளிகை காலை 7:31 முதல் 9 மணி. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் ரிஷபம். பொது அம்மன் வழிபாடு. சூரிய உதயம் அதிகாலை 5:54 மணி. அஸ்தமனம் மாலை 6:32 மணி. சந்திர உதயம் இரவு 8:33 மணி. அஸ்தமனம் நாளை காலை 7:29 மணி. மேஷராசி அன்பர்களே, நேற்று வரை இருந்த நெருக்கடி விலகும். பெரியோர் உதவியால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். உழைப்பாளர் சங்கடம் நீங்கும். விஐபிகள் ஆதரவு கிடைக்கும். வியாபார பிரச்சினை தீரும். தந்தை வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, நம்பிக்கையுடன் மேற்கொண்ட முயற்சி இழுபறியாகும். பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். வேலையில் நெருக்கடி அதிகரிக்கும். குடும்ப தெய்வங்களை வழிபட சங்கடம் நீங்கும். அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில தடைகள் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, நன்மையான நாள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் உதவியால் உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். கூட்டு தொழிலில் லாபம் கூடும். நண்பர்கள் உதவியால் உங்கள் வேலை நடந்தேறும். கடகராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். ஆரோக்கியம் சீராகும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் மனம் மாறுவர். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியில் எதிர்பாராத தடை உண்டாகும். நட்பு வட்டம் விரிவடையும். எந்த ஒரு செயலிலும் உங்களுடைய நேரடி பார்வை இருப்பது அவசியம். பணியிடத்தில் நெருக்கடிகள் தோன்றும். குடும்பத்தினரை அனுசரித்துச் செல்வது நன்மையாகும்.
கன்னிராசி அன்பர்களே, போராட்டமான நாள். வீண் பிரச்சனை தேடி வரும். வெளியூர் பயணத்தில் சங்கடம் தோன்றும். தாய்வழி உறவுகளால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். உழைப்பிற்கேற்ற வருமானம் வரும். உங்கள் முயற்சிகள் தள்ளி போகும். உடன் பணிபுரிபவருடன் பகை உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய சிறிய முயற்சிகள் கூட இன்று பெரிய அளவில் லாபம் தரும். சகோதரர் உதவியாக இருப்பார். சொத்து வகையில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். தொழில் முன்னேற்றமடையும். விருச்சிக ராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். எதிர்பார்த்த பணம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். திட்டமிட்ட வேலைகளை செய்து முடிப்பீர். பணியிடத்தில் உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பு அதிகரிக்கும். புதிய பாதை தெரியும். தனுசு ராசி அன்பர்களே, மற்றவர் செய்யும் விமர்சனங்களை இன்று நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். எதிலும் யோசித்து செயல்படுவது நன்மையாகும். வழிபாட்டால் இன்னல்கள் நீங்கும். எடுத்த வேலையில் உறுதியுடன் செயல்படுவதால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும் நாள். வரவை விட செலவு கூடுதலாகும். உங்களது முயற்சி இழுபறியாகும். உடல் சோர்வடையும். பொறுமையுடன் செயல்படுவதால் விரயத்தை தவிர்க்கலாம். கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். கும்பராசி அன்பர்களே, தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். நட்பு வட்டம் விரியும். நீண்ட நாளாக வராமல் இருந்த பணம் வரும். இடம் சம்பந்தமான பிரச்சனையில் முடிவு தோன்றும். பணியிடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மீன ராசி அன்பர்களே, நெருக்கடிகள் நீங்கி மனம் தெளிவாகும். உங்கள் செயலில் வேகமும் பரபரப்பும் இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்து முன்னேற்றமடைவீர்.